ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நார்மல் மாங்காய் பச்சடி தான். ஆனால் இது லாஸ்ட்டில் ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். மாங்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி நைஸாக வெட்டிங்க. எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்தோன்னே கருவேப்பிலை, வரப்பு வேணும்னா பச்சை மிளகா ரெண்டு, தோல் சீவன மாங்காயை அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிருங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்திருக்கும். வேகலைன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு மூடி வச்சு வேக வச்சுங்க. இப்போ இதோட வந்து சூப்பரான வெல்லங்க, இது பழைய வெல்லம், நல்ல டேஸ்டாக இருந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன். அது பத்தாதுன்னு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். பாருங்க எப்படி வந்துருச்சுன்னு. இப்போ தேங்காயை துருவி அதோட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக ஒன்று சொன்னேன் இல்லையா, நெய் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்து விட்டீங்கன்னா செம்ம டேஸ்டான மாங்காய் பச்சடி ரெடி. சாம்பார் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. Thank you friends.